ஒருபோதும் உனை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒருபோதும் உனை பிரியா உறவு ஒன்று வேண்டும். இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டது தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள உறவு முறையை ஆழமானதாக இருக்கின்றது. ஒரு முறை நாத்திகர் கூட்டம், அதாவது கடவுளே இல்லை என்று கூறிய அந்த கூட்டம் கூட்டிக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் கைலாஷ் என்ற ஒரு முதியவர் எழுந்து நின்று கடவுளே இல்லை என்று மிகவும் ஆணித்தனமாக கூறுகின்றார். இதை எப்படி உங்களால் நிரூபிக்க முடியும் என்று அந்த கூட்டத்தில் இருப்பவர் கேட்டபொழுது, கடல் இருக்கின்றது, நான் அதை பார்த்திருக்கின்றேன், நான் நம்புகிறேன். மலை இருக்கின்றது, அதை நான் பார்த்திருக்கின்றேன், நீங்களும் பார்த்திருக்கின்றீர்கள், நம்புகிறோம். நீங்களும் உயிரோடு இருக்கின்றீர்கள், அதை நானும் பார்க்க முடிகிறது, உங்களாலும் பார்க்க முடிகிறது. ஆக நீங்களும் நம்புகிறீர்கள், நானும் நம்புகிறேன். ஆனால் கடவுள் இங்கு இல்லை, உங்களாலும் பார்க்க முடியவில்லை, என்னாலும் பார்க்க முடியவில்லை என்று அந்த கூட்டத்தில் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது, அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஒரு குருடர் செவியோரமாக கேட்ட பொழுது அந்த கூட்டத்தை நோக்கி வந்தார். செவிடர் உடனே மைக் எடுத்து, கடவுள் இல்லை என்பது எப்படி நீர் சொல்ல முடியும் என்று அந்த நாத்திகர் கைலாஷ் என்பவரிடத்திலே கேட்கிறார். அந்த கைலாஷும் கடவுள் இல்லை என்று ஆணைத்தரமாக குறிப்பிடுகின்றார். உடனே அந்த பார்வையற்றவர், குருடராக இருக்கக்கூடியவர், அப்படி என்றால் கைலாஷ் என்ற பெயரைத்தான் நான் கேட்டிருக்கிறேன், உன்னுடைய குரலை நான் கேட்டிருக்கிறேன், நீ இருக்கின்றாயா என்பது எனக்கு தெரியாது என்று அந்த நாத்திகரிடத்திலே குறிப்பிடுகின்றார். உடனே அந்த நாத்திகர் கைலாஷ் கோவப்பட்டு, நீ ஒரு குருடன், எப்படி என்னை பார்க்க முடியும் என்று கேட்கின்றார். உடனே அந்த குருடன், நீர் கண் தெரிந்தும் குருடனாக இருக்கின்றாய், கடவுளை உன்னால் பார்க்க முடியவில்லை, கடவுள் இருக்கின்றார் என்ற அந்த பிரசன்னத்தை உன்னால் உணர முடியவில்லை என்று அந்த பார்வையற்றவர் அந்த நாத்திகரிடத்திலே குறிப்பிடுகின்றார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய காலத்தில் இந்த அவருக்கும் கடவுளுக்கும் ஏற்படுத்துகின்ற அந்த உறவு முறையை பற்றி ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது, கடவுளும் இருக்கின்றார், அவருடைய மகனும் இருக்கின்றார் என்ற அந்த உண்மையை நம்புகின்றார்கள். ஆனால் அதன் வழியாக இந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் வாழவில்லை. கடவுளுக்கு எதிராகவும் மகனுக்கு எதிராகவும் தங்களுடைய வாழ்வையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக நமக்கும் எவ்வாறு நம்முடைய குடும்பத்திலே தாய் தந்தையர்க்கும் குழந்தைகளுக்கும் தந்தையர்களுக்கும் எவ்வாறு உறவு முறைகள் இருக்கின்றது, எனக்கும் கடவுளுக்கும் ஏற்படுகின்ற அந்த உறவு எப்படி இருக்கின்றது. நாம் பல திருத்தலங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். பல ஆலயங்களில் நம்முடைய கருத்துக்களையும் மன்றாட்டுகளையும் சமர்ப்பிக்கின்றோம். சமர்ப்பிக்கின்ற பொழுது எனக்கும் அந்த அந்த திருத்தலத்திற்கோ அல்லது திருத்தலத்தில் காவலாக இருக்கக்கூடிய புனிதர்களுக்கும் ஏற்படுகின்ற உறவு முறை எப்படி இருக்கின்றது, அந்த உறவு முறையை அதிகப்படுத்துவதற்கு நாம் திருப்பயணமாக ஒவ்வொரு ஆலயத்திற்கு நாம் செல்லுகின்றோம். செல்லுகின்ற பொழுது அந்த திருத்தலத்திலிருந்து ஆலயத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற அருளையும் ஆசிரையும் மற்றவர்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுக்கின்றோம். வீடு திரும்பி செல்லும் பொழுது நான் இந்த ஆலயத்திற்கு சென்றிருந்தேன், இந்த ஆலயத்திற்கு சென்றிருந்தேன், நாம் பகிர்கின்றோம், மற்றவர்களிடத்திலே பகிர்கின்றோம். ஆக நம்முடைய உறவு முறை அதிகப்படுத்துகின்றது, ஆழப்படுத்துகின்றது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்திலே நாம் எடுத்திருக்கின்ற ஒவ்வொரு தவ முயற்சிகளிலும் இந்த பகிர்தல் உறவு முறையை தொடர்ந்து நீடிப்பதற்கான அருளையும் ஆசிரையும் இத்திருப்பலின் வழியாக பெற்றுக்கொள்வோம். ஆமென்.